அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அட காசு கொடுக்காம தானே கிடைக்குது அப்படின்னு இந்த 5 பொருட்களை யார் கையில் இருந்தும் இனாமா வாங்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் பெரிய கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சில பேர் நினைப்பார்கள், காசு கொடுக்காமல் வரக்கூடிய பொருட்களை எல்லாம் வாங்கி நம் வீட்டில் வைத்து பயன்படுத்தலாம் என்று. ஓசில தானே வருது, அதை ஏன் வேண்டாம்னு சொல்லணும்? அப்படி கிடையாது. சில பொருட்களை காசு கொடுக்காமல் அடுத்தவர்களுடைய கையிலிருந்து நாம் வாங்கும்போது அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் தீராத கஷ்டத்தை கொடுத்துவிடும். அடுத்தவர்கள் கையிலிருந்து காசு கொடுக்காமல் வாங்கவே கூடாதா? அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த வீடியோ தான் இது. காசு கொடுக்காமல் அடுத்தவர்களுடைய கையிலிருந்து வாங்கவே கூடாத பொருட்கள் எண்ணெய். அதாவது அடுத்தவர்களுடைய கையிலிருந்து காசு கொடுக்காமல் இனாமாக நாம் வாங்கவே கூடாது. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் என்று எந்த எண்ணெய் வகையாக இருந்தாலும் யாரும் அந்த எண்ணெயை அடுத்தவர்கள் வீட்டில் போய் கடனாக நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. யாருக்கும் கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க. இப்போதெல்லாம் ரேஷன் பாம் ஆயிலை வாங்கி இலவசமாக கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதன் மூலம் தவறு கிடையாது. இனாமாக அந்த எண்ணெயை கொடுக்காதீங்க. அதற்கு உண்டான பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை என்றால் சாஸ்திரத்திற்காவது ஒரு ரூபாயாவது வாங்கி கொண்டு அந்த எண்ணெயை கொடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலவசமாக எண்ணெயை தானம் கொடுக்க வேண்டும் என்றால் அது கோவிலுக்குத்தான் கொடுக்க வேண்டும். அதே போலத்தான் ரேஷன் சர்க்கரை, கோதுமை, அரிசி என்று பல பொருட்களையுமே நாம் வாங்குவோம். அந்த பொருட்களை எல்லாம் அடுத்தவர்களுக்கு இலவசமாக கொடுக்காதீங்க. ஒரு ரூபாயை வாங்கி கொண்டு கொடுங்கள். அப்போது அந்த பொருட்களை மற்றவர் பெற்றவர்களுக்கும் எந்த பாதிப்பும் வராது. அந்த பொருளை கொடுக்கும் உங்களுக்குமே எந்த பாதிப்பும் வராது. இரும்பு சம்பந்தப்பட்ட கூர்மையாக இருக்கக்கூடிய பொருட்களையுமே யாரிடம் இருந்தும் இனாமாக வாங்க வேண்டும். வீடு கூட்டும் துடைப்பம், மாப்பு, புடைக்கக்கூடிய முறம் இவைகளையுமே அடுத்தவர்களுடைய வீட்டிலிருந்து இனாமாக நாம் நம் வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாது. வீட்டில் இருக்கும் அருவாமனை, கத்தி, கொடுவாள் போன்ற பொருட்களையுமே இனாமாக பக்கத்து வீட்டுக்கோ அல்லது உறவுக்காரர்கள் வீட்டுக்கோ அடிக்கடி இரவல் கொடுக்காதீங்க. கைக்குட்டை, அடுத்தவர்களுடைய கைக்குட்டையுமே தப்பி தவறி உங்களிடம் வந்துவிட்டால் கூட அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. முடிந்தால் அந்த கர்ச்சீஃபை உரிமையாளரிடம் திருப்பி கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் அதை தூக்கி குப்பையில் போட்டு விடுங்கள். அந்த கர்ச்சீஃபை துவைத்து கூட மீண்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போது சொன்ன விஷயங்களில் ஒரு சிலவற்றை நீங்கள் தெரியாமல் செய்திருக்கலாம். அதன் மூலம் எந்த ஒரு பிரச்சனை வந்துவிடுமோ என்று கவலைப்படாதீங்க. அறிந்து இனி இந்த தவறுகளை செய்யாதீங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மையை கொடுக்கக்கூடிய இந்த குறிப்புகளில் நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி பலன் பெறலாம் என்ற கருத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.